ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சத்தான ரெசிபி ulunthankali எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கருப்பட்டி சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, வயசானவங்களுக்குமே வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. கால்சியம் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ulunthankali செய்யறதுக்கு இன்றைக்கி 3/4 கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். உளுந்து கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். உளுந்து கலர் மாதிரி நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 3/4 கப் அளவு உளுந்துக்கு 1/4 கப் அளவு அரிசி எடுத்துக்கிறேன். இது சாப்பாட்டு அரிசி தான், நார்மல் புழுங்கல் அரிசி. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரைஸ் எல்லாமே செவந்து வறுத்து வந்துருச்சு. இப்போ வந்து இதையுமே அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டையுமே ஆற விட்டுட்டு அரைச்சி எடுக்கணும். வறுத்து வச்ச அரிசி உளுந்து ரெண்டையுமே நல்லா ஆற விட்டலாம். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி உளுந்து ரெண்டுமே ஆற விட்டாச்சு. அது ரெண்டுமே ஆறி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து சர்க்கரையை கரைச்சி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பட்டி தான் எடுத்துருக்கிறேன். பனங்கருப்பட்டி தான் 1 கப் அளவு எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கூட எடுத்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒயிட் சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை வந்து 1 டம்ளர் அளவு தண்ணியில் சேர்த்துருக்கேன். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். பாகு பதமெல்லாம் தேவையில்லை. ஓரளவு கரைஞ்சி வந்தாவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். கருப்பட்டி நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. இதில் அழுக்கு நிறையவே இருக்கும். இதெல்லாமே வடித்து எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து ரெண்டையுமே அரைச்சி எடுத்தாச்சு. களி செய்யறதுக்கு ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். 3/4 கப் அளவு உளுந்தும் 1/4 கப் அளவு அரிசியும் எடுத்திருக்கோம். ரெண்டுக்கு சேர்த்து 2.5 கப், 1 கப் அளவு எடுத்திருக்கோம். அதனால் 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்ச பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இல்லைன்னா கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா உடச்சி விட்டு கலரி விடுங்க.
அரிசி உளுந்து ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நாம் கரைச்சி வச்சுருக்கிற கருப்பட்டி பாகை அப்படியே சேர்த்துக்கலாம். பாதி அளவு ஊற்றிட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு மீதி பாதி ஊற்றிக்கலாம். மெதுவாக கலரி விடுங்க. இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகாது, கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இது நல்லாவே கொதித்து வெந்து வர ஆரம்பிக்கும். கைவிடாமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். களி வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் வந்து நீங்கள் அப்போவே சேர்த்து அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். ஆனால் லாஸ்ட்டாக சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். அதனால நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. களி உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக வேணாம், சாஃப்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போதே நல்லா சாஃப்டாக பவுடர் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதனால நான் இது மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரெசிபி, ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த பவுடர் வந்து அரைச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கூட அடிக்கடி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், ulunthankali பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி செய்யும்போது குழந்தைகளும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் களி மேலே எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாம் ஊற்றி நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னா எதுவுமே தெரியாது, டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.